புதன் பகவானை ராசிதிபதியாக கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது. சில மனக்குழப்பங்கள் வரும். பணம் காசு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. புதுக்கடன் வாங்குறதோ கொடுக்குறதோ தவிர்க்கிறது நல்லது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் எச்சரிக்கை தேவை. அதே மாதிரி வீட்டில் சில குழப்பங்கள் வரும், விட்டு கொடுத்து போகிறது நல்லது. தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. சிலருக்கு மருத்துவ செலவுகள் காத்திருக்கு. பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது ஓவர் ஸ்பீடு வேண்டாம். முடிந்தால் இரவு நேர பிரயாணத்தை தவிர்ப்பது நல்லது. ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸ், ரயில்வேஸ் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் கான்சன்ட்ரேஷனோட படிங்க. அதே மாதிரி இந்த சோஷியல் மீடியாவில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. இன்று நீங்கள் பிரச்சனைகள் குறைய நல்ல பலன் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. லக்ஷ்மி நரசிம்மருக்கு பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடு விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8.